பெண்ணுக்கு திருமணத்தின் போது நீங்க செஞ்சு தரீங்க ஒரு சத்தியம், உன்னுடைய புலன் இன்பங்கள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன் சத்தியம் பண்ணி கொடுத்தீங்கல்ல, அந்த சத்தியத்தை நீங்க பூர்த்தி செய்யும் போது அப்பதாங்க பெண் உண்மையான தேவதையாக மாறுவாள். சும்மா நீங்க எக்கச்சக்கமா சொத்து பத்து பட்டுச்சீலைங்க நகைங்க காரு பங்களா இதெல்லாம் கொடுக்கறதுல எந்த பெண்ணும் தேவதையாக மாட்டான். பாக்குறதுக்கு தேவதையா இருப்பா, ஆனா உள்ள போற அரக்கியா இருப்பா. வாங்க கிளாஸ்க்கு வாங்க. வாழ கிடைத்த ஒரு அற்புதமான பரிசான இல்லற வாழ்க்கையை சிறப்பா வாழ்ந்து செல்ல இந்த தந்திராவை கத்துக்கோங்க. உங்க மனைவிக்கு நீங்க என்ன திருமணத்தின் போது சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களோ அந்த சத்தியத்தை நிறைவேற்றுங்க. ஒரு பெண் மீது இழைக்கப்படும் வன்முறைகளிலேயே மிக கொடூரமான வன்முறை எது தெரியுமா? பெண்ணுக்குரிய பால் இன்பங்களை வழங்காமலே அவளை ஒரு போகப் பொருளாக, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆணுக்குரிய இன்பத்தை வழங்கக்கூடிய ஒரு துளையை கொண்டுள்ள ஒரு ரப்பர் பொம்மையை போல பயன்படுத்துறதுக்கு பாருங்க, அதுதான் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு இழைக்கக்கூடிய கொடூரமான வன்முறை. இத்தகைய வன்முறையை உங்க மனைவிக்கு நீங்க வழங்கக்கூடாது. வழங்குறது மட்டுமில்ல, அப்படி நீங்க வழங்குனீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? முதல் 10 ஆண்டுகளில் உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்களோ அதை போல உங்க மரணம் வரைக்கும் அவங்க திருப்பி நடத்துவாங்க. கூட்டு வட்டியோடு கொடுப்பாங்க. அப்ப தாங்க முடியாது. பல குடும்பங்களை பார்த்திருப்பீங்க. இந்த காலத்தில் மனைவிக்கு என்ன சத்திய வாக்குமூலம் திருமண வாக்குமூலம் கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றும் கணவனாக நீங்க கண்டிப்பா நடந்தே ஆகணும். வணக்கம் நண்பர்களே, நான் தந்த்ரா bodhi pravesh, தந்த்ரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் நான். இந்த நூல் 50,000 பிரதிகளுக்கு மேல விற்பனையாயிருக்கு. ஓகே, இந்த தந்திரா அப்படின்னு சொல்றோமே, தந்திரானா என்ன? தந்திராங்கிறது தாம்பத்தியத்தில் எவ்வாறு சிறப்பாக ஈடுபடுவது அப்படிங்கிறத மட்டும் சொல்லி தர்ற ஞானம்னு பலர் கருதிட்டு இருக்காங்க. நிச்சயமா கிடையாதுங்க. தந்திரா என்பது இந்தியாவின் பண்டைய ஞானம். தாம்பத்தியத்தின் மூலமாக ஞானமடைய கற்றுக் கொடுக்கும் ஞானம். நாம் போதிக்கக்கூடிய தந்திரா ஞானம்ங்க குடும்ப அமைப்பை காக்கக்கூடிய ஞானம். கணவன் மனைவிய ரெண்டு பேர்த்தையும் ஓர் உயிர் ஈருடலாக வைத்திருக்க உதவக்கூடிய ஞானம். நாம் போதிக்கிற தந்திரா ஞானம் இல்லறத்தின் கலங்கரை விளக்கு. இல்லற வாழ்வை மேற்கொள்ளக்கூடிய ஆணும் பெண்ணும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை போதிக்கக்கூடிய ஒரு அறிவியல் இது. இந்த அறிவியலை கற்றுக்கொண்டோரின் இல்லற வாழ்க்கை நிச்சயமா மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கும். வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அப்படி இருந்தாலேங்க சண்டை சச்சரவு வராது, நோய்கள் வராதுங்க, வறுமை ஒருபோதும் வராது. இன்னும் எத்தனை விஷயங்கள் இருக்கு. கள்ளக்காதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் தந்திராவை கற்றுக்கொண்ட ஒரு வாழ்வில் ஒருபோதும் வராது. இதெல்லாம் அவங்களை தாக்காதால் அவர்கள் பூமியில நீண்ட காலம் நிம்மதியாக வாழ்ந்து செல்வார்கள். அவங்களோட குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, தம்பதியர் இருவரும் சந்தோஷமா இருந்தா அவங்க குழந்தைங்க எவ்வளவு அற்புதமா வளர்வாங்க. அவர்கள் தான் எதிர்காலத்தில் சாதனையாளராக வருவார்கள். சாதனையாளர்களின் பெற்றோராகவும் தந்திராவை கற்றவர்கள் உருவாவார்கள். இந்த தந்திராவை போதிப்பதுதான் தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைங்கிற பயிலரங்குங்க. இந்த தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைங்கிற பயிலரங்கு 2 நாள் பயிலரங்கு. சனி ஞாயிறுல மட்டும்தான் நடக்கும். காலையில 9 மணிக்கு ஆரம்பிப்போம், சாயந்தரம் 6 மணிக்கு முடியும். இதுல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் செஷன் என்ன நடக்கும்னா, தந்திரா ஞானம் எந்த வகையிலெல்லாம் உங்க இல்லறத்தை பாதுகாக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு அறிமுகம். அதுக்கு பின்னாடி மனிதனம் தோன்றியிலிருந்து பாலியல் நடவடிக்கைகள் எப்படி இருந்தது, பால் உணர்வு எப்படி உருவாகுது, எந்த வயசுல இருந்து உருவாகுது, அது எந்த வயசு வரைக்கும் பால் உணர்வு உருவாகிட்டே இருக்கும், பால் உணர்வுக்கும் மனநலத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, பால் உணர்வுக்கும் பணமீட்டலுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன, பால் உணர்வுக்கும் உடல் நலத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன, பால் உணர்வுக்கும் இல்லற நலத்துக்கும் குடும்ப நலத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன, இதை பத்தியெல்லாம் தெளிவா விளக்கி சொல்லுவோம். 15 நிமிடம் தேநீர் இடைவேளை. தேநீர் இடைவேளை முடிஞ்ச உடனே இந்த மனித இனம் நேச்சுரலா எப்படி இருந்தாங்க, பாலிகேமிஸ்ட் தான், பலதார வாழ்க்கை. விலங்கினங்கள்ல எப்படி இருக்கு அது மாதிரி வாழ்ந்தவங்க தான் நம்ம மனித இனம். அந்த மனித இனத்தை ஒரு தார வாழ்க்கைக்குள் எவ்வாறு நாம் கொண்டு வந்தோம், அந்த தகவல்கள் உங்களுக்கு வந்தா தான் பெண்ணுடைய பாலியல் உளவியல் பத்தி நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது கண்டிப்பா வேணுங்க. அது இருந்தா தான் நீங்க தந்திரால கற்றுக்கொண்ட டெக்னிக்குகளை உங்க மனைவி கிட்ட செயல்படுத்துறதுக்கே மனைவியினுடைய பாலியல் உளவியல் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதையே தெளிவாக இந்த செஷன்ல விளக்கி சொல்லுவோம். அதுக்கு அடுத்துங்க பெண்ணின் பால் உணர்வு எத்தகையது, ஒவ்வொரு நாள்ல ஏன் அதிகமா இருக்கு, ஒவ்வொரு நாள்ல ஏன் இல்லாமையே போயிருது அப்படிங்கறதெல்லாம் அந்த உளவியலிருந்து நாங்க உங்களுக்கு தெளிவா சொல்லிக் கொடுப்போம். ஒரு சில நாட்கள்ல கணவன் கேட்டாலும் தர மறுப்பது ஏன், ஒரு சில நாட்கள்ல கேட்காமலே தாங்களே விரும்பி அந்த செயலை முன்னெடுப்பது ஏன் அப்படிங்கிறதுல இருந்து பெண்கள் அதிகமாக பேசுவது ஏன், பேசியே கணவனை கொல்வது ஏன், குழந்தைகளை அடிக்கிறது ஏன், பாத்திரங்களை உருட்டுறது ஏன், இன்னும் தன்னுடைய கணவனை பரம விரோதியா, தன்னுடைய பரம விரோதியா கருதக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, ஏன் அப்படி கருதுறாங்க அப்படிங்கிறத பூரா அதெல்லாம் உளவியலுங்க. அது பூரா மதிய உணவு வரை அந்த தகவல் பூரா உங்களோடு பகிர்ந்து கொள்ளப்படும். மதிய உணவு இடைவேளை 1 மணி நேரங்க. மதிய உணவுக்கு பின்னாடி பெண்ணின் பால் மண்டல உடற்கூறியல் வகுப்பு நடக்கும். ஒரு தாம்பத்தியத்துக்கு பெண்ணின் பால் மண்டலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா? எதுவுமே தெரியாம தானே பெரும்பாலான ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், உண்டா இல்லைங்களா? அதை பத்தி படிச்சிருக்கோமா? பெண்ணின் பால் மண்டலத்தை படமா வரைஞ்சு பாகங்கள் குறிக்க முடியுமா? எதுவுமே தெரியாது. என்ன தெரியும்? இன்டர்நெட்ல பார்த்திருக்கோம். ப்ளூ பிலிம்ல என்ன காட்டுறாங்க? 13 ஸ்பாட்ஸ் காட்டுறாங்களா? பெண்களின் பாலுணர்வு மையங்கள் எவைன்னு காட்டுறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ப்ளூ பிலிம்ல வர்றது முழுக்க முழுக்க ஒரு ஆணாதிக்க வழிமுறை தானே தவிர அது உண்மையில் பாலுறவு அப்படி கொள்ளவே கூடாது. அது தவறான வழிமுறை. யோனி எப்படி இருக்கும், அதனுடைய பகுதிகள் எந்தெந்த பகுதிகளில் உணர்வுகள் இருக்கும், எந்தெந்த பகுதியில் உணர்வே இல்லாத பகுதி எது அப்படின்னு இருக்குங்க. அந்த பகுதிகள்லாம் எது அப்படிங்கிறத தெளிவா உங்களுக்கு விளக்கி சொல்லப்படும். அப்புறம் டீ பிரேக். இதுக்கு பின்னாடி பெண்ணின் பாலுணர்வு உருவாகும் விதம், அதே மாதிரி ஆணின் பாலுணர்வு உருவாகும் விதம் அப்படிங்கறத தெளிவா விஞ்ஞான பூர்வமா உங்களுக்கு விளக்கி சொல்லப்படும். இதோட முதல் நாள் வகுப்பு முடிவடைஞ்சிருங்க. அடுத்து ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள்ல இந்த சுயன்பத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா, அதை பத்தி எக்கச்சக்கமான மூட நம்பிக்கைகள் இருக்கு. அந்த மூட நம்பிக்கைகளை அகற்றிடுவோம். அதன் மூலமா உங்களுக்கு ஒரு குற்றுணர்வு இருக்கு இல்லையா, நம்ம நிறைய சுயம்பம் பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த குற்றுணர்விலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடுவீர்கள். ஆண்களின் பாலுணர்வு ஆண்களை எந்தெந்த வகையிலெல்லாம் இயக்குது, அதுல நிறைய இருக்கு இல்லைங்களா. உதாரணமா premature ejaculation ஏன் அது நடக்குது, அதே மாதிரி erectile dysfunction விரைப்பு கோளாறு ஏன் அது நடக்குது. இந்த ரெண்டையுமே நாங்க பாலியலையும் உளவியலையும் கலந்து சொல்லி உங்களை அதிலிருந்து விடுவிச்சிருவோம். உமிழ்நீர் எப்படி வாயில் இருக்கிற உமிழ்நீர் இப்ப எங்கிட்டவே போயிடுச்சு இல்லையா, நான் என் கட்டுப்பாடுல தான் இருக்கு. அது மாதிரியே உங்களுடைய உயிர் நீரை, அதாவது செமன் சொல்றோம் இல்லையா, அதை உங்க கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய கலையை கற்றுக் கொடுப்போம். நீங்கள் விரும்பும் போது வெளியேற்றலாம், விரும்பாத பொழுது நிறுத்திக் கொள்ளலாங்கிற அளவுக்கு உங்களுக்கு தெளிவா அந்த வழிமுறையிலெல்லாம் கற்றுக் கொடுப்போம். இப்ப தேநீர் இடைவேளை 15 நிமிஷம். தேநீர் இடைவேளை 15 நிமிஷம் முடிஞ்ச பிறகு பெண்களுக்குரிய பால் இன்பங்கள். பெண்களுக்கு 8 வகையான இன்பங்கள் இருக்கு. அந்த ஒவ்வொரு இன்பத்தையும் முதல்ல தெளிவா விளக்கி சொல்லுவோம். அமுத பீட இன்பம், மதன பீட இன்பம், புனித புள்ளி இன்பம், பிரம்மஸ்தான இன்பம், அமிர்த இன்பம், ஒருங்கிணைந்த இன்பம், பன்முறை உச்சம், மனதின் மாசகற்றும் இன்பம் அப்படின்ட்டு 8 வகையான இன்பங்கள் இருக்கு. இந்த 8 வகையான இன்பங்களை பத்தி முதல்ல விளக்கமா தெளிவா சொல்லுவோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு இன்பத்தையும் நிகழ்த்துறது எப்படி, டெக்னிக் மட்டும் இல்லைங்க, அந்த இன்பத்தை நிகழ்த்த மனைவி நம்ம கோஆபரேட் பண்ணணுமா வேண்டாமா, அந்த கோஆபரேஷனை பெறுவது எப்படிங்கிறதுல இருந்து எல்லாம் தெளிவா சொல்லிக் கொடுப்போம். இதுல மதிய உணவுக்கு முன்னாடி நீங்க 2 வகையான இன்பங்களை வழங்க கத்துக்குவீங்க. அமுத பீட இன்பம், அப்புறம் மதன பீட இன்பம். இந்த மதன பீட இன்பம்ங்கிறது வந்து 8 அப்ரோச்சில் கொடுக்கலாம். இதோட மதிய உணவு வேலை வந்துடும். மதிய உணவு 1 மணி நேரம். அதுக்கு பிறகு புனித புள்ளி இன்பம், பிரம்மஸ்தான இன்பம் எப்படி கொடுக்கிறது, அமிர்த இன்பம், ஒருங்கிணைந்த இன்பம் எப்படி கொடுக்கிறது, பன்முறை உச்சம் எப்படி கொடுக்கிறது, மனதிலிருந்து மாசகற்றும் இன்பம், இந்த 6 வகை இன்பங்களை எப்படி கொடுக்கிறதுங்கிறது தான் மதியத்திலிருந்து மாலை 5:30 வரைக்கும் தொடர்ந்து நடக்கும். இடையில ஒரு 15 நிமிஷம் டீ பிரேக் இருக்கும். 5:30 மணிக்குங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம்ட்டு. ஆனா தெளிவா சொல்றேங்க, நான் தான் கிளாஸ் எடுக்கிற போதி பிரவேஷ். நீங்க எத்தனை கேள்விகளோடு வந்திருந்தாலும் அந்த 5:30யோட ஒரு கேள்வியுமே இருக்காது. எல்லா கேள்விகளுக்கும் கிளாஸ்லயே பதில் வந்திருக்கும். கிளாஸ் எந்த மாதிரி நடக்கும்னு பாருங்க. எதுவும் வெளியிலிருந்து வேற யாரும் பாக்குற மாதிரி எல்லாம் இருக்காது. பாருங்க எந்த மாதிரி அட்மாஸ்பியர்ல கிளாஸ் நடக்குதுங்கிறத இந்த வீடியோல காட்டுறோம் பாருங்க. யாரும் உள்ள வர மாட்டாங்க, யாரும் உங்களை நீங்க இந்த கிளாஸ்க்கு வந்துருக்கீங்க பார்க்க மாட்டாங்க. மேலும் அப்படி உள்ள பார்க்கறது ஒரு கேவலமே கிடையாதுங்க. தாம்பத்தியத்தை பற்றி நான் படித்து கொண்டு வந்திருக்கிறேங்கிறது ஒரு பெருமையா சிறுமையா? ஒண்ணுமே தெரியாம குருட்டு பூனை மிட்டத்துல வாஞ்ச மாதிரி பாயறதை விட, டேய் நான் யார் தெரியுமாடா, நான் தந்திரா கற்ற இந்த ஞானி அப்படின்னு நீங்க நெஞ்ச நிமித்தி திரியலாங்க.
இந்த மாதிரி தான் கிளாஸ் நடக்கும். ஸோ கூச்சப்படாம வாங்க. கூச்சம் தான் உங்களை தடுக்கும். கூச்சத்துக்கு காரணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க ஈகோ, வெட்கம், பயம். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம்? ஈகோ தான் காரணம். ஈகோ தூக்கி எறிச்சுவாங்க. மனைவியை சந்தோஷமா வச்சுட்டு இருக்கணும்னா தந்திராவை நீங்க கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இன்றைய ஆண்கள் நிம்மதியாக இல்லற வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் அவர்களுக்கு கண்டிப்பாக தந்திரா ஞானம் அவசியம் தேவை.
2024 மே மாதம் 18 மற்றும் 19 தேதிகளில் சென்னையில்
வழியில் தாம்பத்திய வாழ்க்கை பயிலரங்கம் நடக்க போகுதுங்க. அதை பற்றிய தகவலை கொடுப்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் இப்போ பேசி வெளியிடுறேன். தந்திரா ஞானம் உங்களை அற்புதமான கணவனாக மாற்றும். உங்க மனைவி அடுத்த ஜென்மத்திலையும் கூட நீங்களே தான் கணவனா வேணும்னு பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நீங்க சிறந்த கணவனாக மாறுவீர்கள். இதெல்லாம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த மாதிரி கணவனா மாற முடியாதுங்க. பணம், காசு, செல்வாக்கு, அதிகாரம் அதெல்லாம் எடுபடாது. என்னுடைய வகுப்புக்கு யார் வந்தாலும், நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம், என்ன வேலைக்கு வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு செல்வந்தரா, பணக்காரரா, ஏழையா, எப்படிப்பட்ட நபராகவும் இருக்கலாம். ஆனால் என் வகுப்புக்கு உள்ள எப்படி வந்தீங்களோ நிச்சயமா அப்படி திரும்பி போக மாட்டீங்க. வெளியே போகும்போது பக்கா ஆல்பா மேல தான் போவீங்க. பெண்கள் சொல்றாங்க இல்லையா, 4 வகை பெண்கள், பத்மினி, சிற்றினி, சாங்கினி, ஹஸ்தினி. இதுல பிரிவுகள் வேற இருக்கு, மான், குதிரை, யானைன்ட்டு. இதுல ஹஸ்தினி வகை யானை பிரிவு பெண்ணை தான் பாலியல் ரீதியா திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க அத்தகைய பெண்ணையும் கூட எளிதாக திருப்திப்படுத்த முடியுங்கிற நம்பிக்கையோட உங்களால் முடியும். அந்த திறனோட தான் நீங்க வெளியே போவீங்க. அடுத்ததா இன்னொன்னு சொல்றேங்க, 20,000 பேருக்கு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதுவரைக்கும் ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் கூட வந்தது கிடையாது. எல்லாத்துக்கும் வந்த கமெண்ட் என்ன தெரியுமா? ஐயா, என்னுடைய வாழ்க்கை தந்திரா வகுப்புக்கு முன், தந்திரா வகுப்புக்கு பின்னு மாறிடுச்சுங்க ஐயா. தந்திரா வகுப்புக்கு பின் என்னுடைய வாழ்க்கை சொர்க்கமா மாறிடுச்சுங்க. என் மனைவி கொரட்டி விட்டு தூங்குறாங்க. நான் பாக்குறேங்க, நிறைய வயசானவங்கள வரவங்க சொல்லுவாங்க, ஐயா இதை நான் இவ்வளவு ஆண்டுகள் இழந்துட்டேனே அப்படின்லாம் அழுவாங்க. அத்தகைய அற்புதமான வகுப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கல்யாணத்துக்கு நீங்க பல லட்சங்கள் செலவு பண்றீங்க, 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணி தான் கல்யாணம் பண்றீங்க. திருமண வாழ்க்கைங்கிறது எவ்வளவு நீண்ட காலம் வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு ஒரு அடிப்படை கல்வி வேணும் இல்லையா? அந்த கல்வியை தவறாம வந்து கத்துக்கோங்க. கத்துட்டு போய் நல்லா வாழுங்க. உடல் நலம், மனநலம், இல்லற நலம், குடும்ப நலம் எல்லாம் சிறப்பா இருக்கும். இது செக்ஸ் எஜுகேஷன் நினைக்காதீங்க. இது பியூர்லி Health education, mental health education, physical health education, family health education. So நீங்க ஹெல்த் எஜுகேஷன் தான் உங்களை வர சொல்றேன். வாங்க, கத்துட்டு போங்க, சந்தோஷமா வாழுங்க, வாழ்க வளமுடன். வாங்க, கிளாஸ் வாங்க. வாழ கிடைத்த ஒரு அற்புதமான பரிசான இல்லற வாழ்க்கையை சிறப்பா வாழ்ந்து செல்ல இந்த தந்திராவை கத்துக்கோங்க. உங்க மனைவிக்கு நீங்க என்ன திருமணத்தின் போது சத்தியம் பண்ணி கொடுத்தீங்களோ அந்த சத்தியத்தை நிறைவேற்றுங்க. ஒரு பெண் மீது இழைக்கப்படும் வன்முறைகளிலேயே மிக கொடூரமான வன்முறை எது தெரியுமா? பெண்ணுக்குரிய பால் இன்பங்களை வழங்காமலே அவளை ஒரு போகப் பொருளாக, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஆணுக்குரிய இன்பத்தை வழங்கக்கூடிய ஒரு துளையை கொண்டுள்ள ஒரு ரப்பர் பொம்மையை போல பயன்படுத்துறதுக்கு பாருங்க, அதுதான் ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு இழைக்கக்கூடிய கொடூரமான வன்முறை. இத்தகைய வன்முறையை உங்க மனைவிக்கு நீங்க வழங்கக்கூடாது. வழங்குறது மட்டுமில்ல, அப்படி நீங்க வழங்குனீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? முதல் 10 ஆண்டுகளில் உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்களோ அதை போல உங்க மரணம் வரைக்கும் அவங்க திருப்பி நடத்துவாங்க. கூட்டு வட்டியோடு கொடுப்பாங்க. அப்ப தாங்க முடியாது. பல குடும்பங்களை பார்த்திருப்பீங்க. இந்த காலத்தில் மனைவிக்கு என்ன சத்திய வாக்குமூலம், திருமண வாக்குமூலம் கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றும் கணவனாக நீங்க கண்டிப்பா நடந்தே ஆகணும்.